இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க.
இது kathrikkai பாருங்கள், ஒரு 10 kathrikkai, குட்டி குட்டி கத்திரிக்காவை இதை மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு 10 சின்ன வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூனு தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன். 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம் வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் 2 சின்ன வெங்காயம், 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 10-15 பூண்டு, தக்காளி ஒரு குட்டி தக்காளி 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு எண்ணெயில் போட்டுக்கோங்க. வதக்கிக்கலாம். இதெல்லாம் சீரகமும் மிளகும் போட்டுக்கோங்க. ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு 4 பூண்டு பல் போட்டுக்கோங்க. இது வந்து அந்த கத்திரிக்காய்க்கு ஸ்டஃப் பண்ணுறதுக்காக இதை நம்ம அரைச்சி வைக்கிறோம். ஒரு அரை ஸ்பூன் மிளகா பொடி, ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. இந்த இது வந்து ஆறினவுடனே விழுதாக அரைச்சி இந்த கத்திரிக்காயில் போடணும்.
கத்திரிக்காய்க்கு ஸ்டஃப் பண்ணுறதுக்கு சொல்கிறேன். சரி,
நல்லா ஆறின உடனே தண்ணி ஊற்றாத அரைச்சிட்டு வந்துடணும். நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த விழுதை அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ என்னென்னா இந்த ஒரு ஒரு கத்திரிக்காயையும் அதை ஸ்டஃப் பண்ணிடுங்க. நாலாக இது பண்ணி வச்சுருக்கேன். பூச்சி கீச்சி இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஒரு ஒரு கத்திரிக்காயும் ஸ்டஃப் பண்ணிக்க வேண்டியது தான். லெமன் சைஸ் புளியை நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம். ஹாட் வாட்டர் ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கேங்க. புளியை கரைச்சி வச்சுக்கிட்டோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் சாம்பார் மிளகாடி போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கணும். அந்த சாஸில் இருக்க தண்ணியும் இது மாதிரி எடுத்து ஊற்றிக்கலாம்.
இது இந்த மிக்சி ஜாரில்
மிக்சி ஜாரில் அரைச்சி அந்த இது பண்ணோம்ல, அதை இது ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க அந்த கத்திரிக்காய். அதை என்ன பண்ணோம், எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் வேகிறதுக்கு சிம்மில் வச்சு வேக வைக்கணும். தனியாக வதக்கிக்கோங்க.
இது தனியாக அப்படியே வேகட்டும். மூடி வச்சு இது தனியாக வேகட்டும். அந்த kathrikkai வந்து இந்த இது மாதிரி நம்ம வெந்துட்டுருக்குது. அதை அப்படியே நல்லா வதக்கி அப்பப்போ லைட்டாக கொஞ்சம் வதக்கி விடுங்க. சும்மா சும்மா வதக்க வேண்டாம். அப்பப்போ வதக்கி சும்மா அப்படியே வச்சிருங்க. ஒரு வாணலி வச்சு எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. காரக்குழம்புக்கெல்லாம் நல்லா நல்லெண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும். சீரகத்தை போட்டுருங்க. அது பொரிஞ்ச உடனே வடகம் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோ. இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல.
வாசனை வந்து குட்டி கொடுக்கும் இல்லை,
அது வாசனை இருக்கும். அதனால் வடகம் இருந்தால் போட்டுக்கலாம். பூண்டு பல் போட்டுக்கோங்க. ஒரு 7-8 பூண்டு பல் போட்டுக்கோங்க. முதல்ல அப்பையும் நம்ம இதில் பாதி பூண்டு பல் போட்டுக்கிட்டோம். இப்போ பாதி பூண்டு பல் போட்டு அரைக்கிறதுக்கு.
இந்த அரைக்கிறதுக்கு மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு.
இப்போ ஒரு 2 வெங்காயம், பெரிய வெங்காயம். அப்போ நான் சின்ன வெங்காயம் அந்த ஸ்டஃப் பண்ணுறதுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே நம்ம ஒரு ஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம். அது நல்லாவும் வதங்கிடும். தக்காளி 2 தக்காளி போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். போட்டு நல்லா குழைவாக வதங்கணும். இந்த தக்காளி வந்து நல்லா குழைவாக வதங்குற அளவுக்கு வதங்க விடுங்க. இப்போ நம்ம அந்த கரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். அப்படி நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி நல்லா வேக வச்சு போட்டோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா வெந்துடும் kathrikkai. சில டைமில் வேகாமல் இருக்கும்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், நல்லா வெந்துடும் kathrikkai. வெந்திருக்கும். இந்த பாருங்க, அப்படியே தொட்டு இது பண்ணாலே அப்படியே குழை இதுவாகிற அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து நாம் இதை அதில் போட்டுக்கலாம். குழம்புல போட்டால் அதில் ஊறி கொஞ்சம் நிறைய அதில் கொஞ்சம் கொதிக்கும். இப்போ நல்லா கொதிக்கலாம். செக் பண்ணிட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க.
இப்போ கருவேப்பிலை போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்கட்டும். ஒரு அரை ஸ்பூனு நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. இல்லை வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ எதாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லாயிருக்கும் குழம்புக்கு, கார குழம்புக்கு இந்த வெல்லமோ இதுவோ போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எண்ணெய் பிரிய இறக்கணும். கொஞ்சம் அப்படியே கொதிக்கிச்சிட்டே இருக்கட்டும். இப்போ திறந்து விட்டுறலாம். திறந்து வேகலாம்.
இப்போ மூடியை திறந்துட்டு இப்போ இது வேக விடலாம். ஏன்னா இப்போ மூட வேண்டியதில்லை பின்னமேலுக்கு. அந்த எண்ணெய் பிரியிற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும் கொஞ்ச நேரம்.
எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. அப்படியே இந்த எண்ணெயெல்லாம் மேலே மிதந்து வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம. இது நல்லா திக்காகவும் இருக்குது பாருங்கள். குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள்.
நல்லா எண்ணெய் கக்கி வந்துடுச்சுல, சூப்பராக எல்லாம் வெந்து
எண்ணெய் கக்கி அது நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு நல்லா போட்டு சாப்பிட்டு பார்த்தா அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.